கரூர் துயர சம்பவத்துல உயிரிழந்த குடும்பத்தினரை நேரில் போய் சந்திக்காம மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய தனியார் விடுதிக்கு வரவழைத்து சந்தித்தார் விஜய் அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மாமல்லபுரம் அந்த தனியார் ரிசார்ட்ல என்ன நடந்தது, விஜய்க்கும் அந்த உயிரிழந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கும் இடையே இருக்கக்கூடிய உரையாடல்கள் எப்படி இருந்தது, அங்க விஜய் என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் செல்வி, வாய்ஸ் ஆஃப் செல்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் விஜய்க்கு ஃபேவர் பண்ணி சப்போர்ட் பண்ணி பேசிருக்கக்கூடிய காணொலிகளும் ஒரு பெரிய அளவுல சமூக வலைதளங்கள்ல ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாவேகாவினுடைய அரசியல் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மாமல்லபுரம் சந்திப்புக்கு பின் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் நம்பப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தொலைக்காட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய பேட்டிகள் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் ஒரு பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நம்பப்படுது. இன்னொரு பக்கம் பாக்குறப்போ ஒரு பெண்கள் ஒரு பெண் சொல்றாங்க, தன்னுடைய கணவர் வந்து அந்த கூட்ட நெரிசல இறந்து போயிட்டாரு, என்ன நேர்ல வந்து விஜய் சந்திக்க வரல, ஆஹ் எனக்கு கரூர் கரூர்ல இருந்து மாமல்லபுரம் போறதுக்கு எனக்கு பெருசா விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிய தொகையையும் திருப்பி கொடுத்திருக்காங்க. இப்படி பல்வேறு மாற்றங்கள் தாவேகாவினுடைய அரசியல் களத்தில் ஏற்பட்டிருக்கு. அது என்ன மாதிரியான இம்பாக்டை இப்போதைக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாய்ஸ் ஆஃப் செல்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முதல்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கரூர் மாவட்டத்துல மட்டும் இல்ல, சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்கள் இருக்காங்கிறது நமக்கு முன்னாடி தெரியும். அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐந்து ஆம்னி பஸ்களை ஏற்பாடு பண்ணிருக்காங்க தாவேகாவினுடைய சார்பாக. அதுக்கு முன்னாடி நான்கு வாகனம், பின்னாடி நான்கு வாகனம் உள்ள இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக அழைச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பா பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அப்ப இதான் ஒரு பாதுகாப்பு குறித்த சர்ச்சைகள் அங்க எழுந்ததுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அப்படி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு குடும்பங்கள் கரூர்ல இருந்து மட்டுமே வரவழைக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து குடும்பம், ஐந்து ஆம்னி பஸ்கள், எல்லா குடும்பங்களும் ஒரு குடும்பத்துக்கு எட்டு நபர்கள், ஐந்து நபர்கள், நான்கு நபர்கள்னு எத்தனை பேர் வர விருப்பமோ அவ்வளவு பேரும் ரொம்ப பிரைவசியோட ரொம்ப செக்யூர் அண்ட் சேஃப்டியா அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி போறப்ப என்ன அவங்களுக்கு தேவையான உணவுகள்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி எல்லாமே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் சாட்சியங்கள் சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மாமல்லபுரம் கிளம்பி போறப்ப மாமல்லபுரத்துல தாவேகாவினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் நடக்கிற ஒரு பெரிய விழா எடுத்து நடத்தினாங்க இல்லையா, அந்த ரிசார்ட்டை தான் இப்போ இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் அங்க நேரா போயிருக்காரு. காலையில சரியாக எட்டு முப்பது மணி அளவுல இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தனித்தனி அறைகள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ள போய் எப்படி நம்ம ஒரு துக்கம் அனுசரிப்போமோ, துக்கம் விசாரிப்போமோ, அதே மாதிரி அந்த தனித்தனி அறைகளுக்கும் விஜய் நேரா போய் துக்கம் விசாரிச்சார் அப்படிங்கிற செய்தியை அவங்க சொல்றாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட பதினைந்துல இருந்து இருபது நிமிடங்கள், அரை மணி நேரங்கள் வரைக்கும் செலவிட்டதா சொல்லப்படுது. உள்ள போய் பேசியிருக்காரு. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கிட்ட அவங்களுடைய இழப்பை என்னால ஈடு செய்ய முடியாது, யாருனால ஈடு செய்ய முடியாது சொல்லி ரொம்ப அழுததா சொல்லப்படுது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் இவரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு குடும்ப உறுப்பினர்கள் மாதிரி பேசிக்கிட்டதா பாதிக்கப்பட்ட மகள் மக்கள்லாம் சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை மாதிரி என்னை ஏத்துக்கோங்க, நான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருந்து செய்து தருவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியையும் கொடுத்ததா சொல்லப்படுது.
அவங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. ஒரு குடும்பத்துல இருந்து எட்டு நபர்கள் போனாங்கன்னா எட்டு பேருக்குமே இன்சூரன்ஸ் கொடுத்திருக்காரு. மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கறது என்னால கண்டிப்பா ஆண்டு முழுவதும் உங்களுடைய ஆயுள் முழுவதும் நான் வழங்குவேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்காருங்கிறது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. அப்புறம் நிறைய தொடர்ந்து பேசியிருக்காரு. காலில் விழுந்து அழுதுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, கரூர்ல என்னால நேரா வந்து சந்திக்க முடியல அப்படின்னு அவர் பதிவு பண்ணிருக்காராமா. அப்போ கரூர்ல ஏன் சந்திக்க வரலன்னு அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாம் அந்த மாதிரி இருந்தது, எனக்கு வந்து பாதுகாப்பு அப்படிங்கிறது எனக்கு மட்டும் இல்ல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்காது அப்படிங்கறத ரொம்ப ஆணித்தரமா பதிவு பண்ணிருக்காரு விஜய் அப்படின்னு இந்த குடும்பங்கள்லாம் சொல்றாங்க. பெருசா அந்த குடும்பங்களினுடைய பேட்டிகள்லாம் பாக்குறப்போ விஜயின் மீது எந்த ஒரு வெறுப்புணர்வோ அல்லது கசப்பு தன்மையோ இல்லை அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. காரணம், விஜயின் மீது பெருசா தவறு இல்லைன்னு தான் நாங்க நினைக்கிறோம். இது விதிய விதியோட நாங்க போராடுறதா இல்லைன்னா யார குறை சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா விஜய் ரொம்ப மனமுடைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றாங்க அந்த குடும்பங்கள்லாம். அப்ப பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்குறப்போ, கரூர்ல ஒருவேளை விஜய் திருப்பி வந்தா எங்க மக்களுக்கு தான் பாதிப்பு திருப்பி ஏற்படுதுங்கிறத நாங்களும் நம்பிக்கையோட இருக்கோம், அது பெரிய சந்தேகமே கிடையாது, விஜய் சொல்றது நூறு சதவீதம் சரிதான் அப்படின்னு அந்த குடும்பங்கள்லாம் சொல்றாங்க. ஒரு பெரியவர் பேசும்போது சொல்றாரு, என்னுடைய மருமகளையும் பேர் பேத்திகளையும் நாங்க அந்த கூட்டத்துல இழந்திருக்கோம், ரொம்ப பெரிய துக்கம் தான், துயரம் தான். ஆனா அதை கம்பேர் பண்ணும்போது விஜயினுடைய துக்கம் அதை விட அதிகமா இருக்கு. நாங்க எப்படி துயரத்துல இருக்கோமோ அதே அளவுக்கு அவரும் துயரத்துலதான் இருக்காரு. உடல்லாம் ரொம்ப மெலிஞ்சு போயிருந்தாரு. முன்னாடி பார்த்த விஜய் இப்ப பாக்குற விஜய் ரொம்ப டோட்டலா ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் ஏற்பட்டிருக்கு. அவருடைய தோற்றத்திலே ஒரு பெரிய வருத்தத்துல இருக்காரு, ரொம்ப நிலை குலைஞ்சு போயிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த அந்த வயதான ஒரு முதியவர் பதிவு பண்ணக்கூடிய காட்சிகள், அவர் தேம்பி அழக்கூடிய காட்சிகள் நமக்கே ஒரு பெரிய அளவுல கண்ணீரை வள வைக்கக்கூடிய விஷயமா தான் இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. தாவேகாவினுடைய அந்த துக்க அனுசரிப்பு விஷயங்கள் நடக்கக்கூடியது ஒரு பொது அனுமதி, அதாவது பொதுவான விழாவாக அது ஏற்பாடு செய்யப்படல அப்படிங்கிறதுனால எந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் அங்க எடுக்கப்படல அப்படிங்கறது ரொம்ப ஆணித்தரமா சொல்றாங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர். அப்ப உள்ள போற வரும்பொழுது விஜய் கையில மொபைல் போனோட வந்தாரு. அந்த மொபைல் போனை கூட கவிழ்த்தி தான் வச்சிருந்தாரு, அதை நிமிர்த்தி வைக்கல. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, விசச்சாராயங்கள் குடித்து இறந்து போனப்போ நேரம் யாரும் போய் பார்க்கல, ஆனா இவர் எங்களை நேர கூப்பிட்டு அழைச்சி இவ்வளவு செலவு பண்ணி ஒரு கரூர் வந்திருந்தா கூட செலவு ரொம்ப கம்மி தான், ஆனா எங்களை அழைச்சிட்டு வந்து பாக்குறப்போ அவ்வளவு பெரிய பாதுகாப்பு இஷ்யூஸ் எங்களுக்கு இருந்தது, அதையும் ரொம்ப நிவர்த்தி பண்ணி பூர்த்தி பண்ணி வச்சிருந்தாரு விஜய் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பொன்னாடை போர்த்தினா கூட அதை கூட போட்டோ எடுத்து வீடியோ கவரேஜ் போட்டு காட்டக்கூடியவங்களுக்கு மத்தியில இவர் நினைச்சிருந்தாரா இதை விளம்பர அரசியலாக மாற்றி இருக்கலாம். இவர் அழுத காட்சிகளையோ அல்லது நாங்கள் அழுத காட்சிகளையோ பாக்குறப்ப மக்கள் மத்தியில ஒரு பெரிய இம்பாக்ட் அது ஏற்படுத்தும். ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் சார்ந்து அவர் ஈடுபடல அப்படிங்கறது எங்களுக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தியை கொடுத்தது அப்படின்னு அங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த பெண்மணிகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப அதிகமா ஆதங்கத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த அம்மா பேசுறப்பவே தெரியுது அரசியல் விழிப்புணர்வு ரொம்ப அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியா இருக்காங்க அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அது ஏதோ ஒரு அனுதாபத்தினாலேயோ இல்ல மனிதாபிமானத்தின் காரணமாகத்தான் நாங்கள் போய் சந்தித்தோம் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஆழமா தெளிவுபடுத்துறாங்க. என்ன குற்றச்சாட்டுகள் வச்சிருவாங்கன்னா, பணத்துக்காக போய் சந்திச்சாங்க விஜய, இருபது லட்சம் ரூபாய் வேலை செய்யுது, அந்த குடும்பங்கள் இன்னும் கூட எத்தனை உயிர்களை வேணா இழக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க, அடுத்து இருக்கக்கூடிய பேரன் பேத்திகளையோ அடுத்து மகன்களையோ அடுத்து மனைவிகளையோ பிள்ளைகளையோ இழக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் தயாரா இருக்காங்க, விஜயின் மீது மோகம் அந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணா கூட அது எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை வச்ச மாதிரி அந்த அம்மா ஒரு பதில சொல்லியிருந்தாங்க.
எங்களுக்கு பணத்தின் மீது ஆசை இல்லை, ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில ஒரு தலைவர் எங்களை நேரம் வந்து சந்திக்க முடியலன்னு சொல்றாரு, நேரம் வாங்க நான் உங்களை அழைச்சு சந்திச்சு பேசுறேன்னு சொல்றப்போ அதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய நிமித்தத்துல நாங்க இருக்கோம். ரொம்ப மன கஷ்டத்துலதான் நாங்க எல்லாரும் போனோம். இன்னும் எங்களுக்கு மன துயரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட நீங்களும் ரொம்ப தெளிவா ஒரு ஆதங்கத்தோட அந்த அம்மா அவங்களுடைய பதிவை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு சிறுமி வெளியிட்ட வீடியோ அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல ஒரு அதிர்வலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி சமூக வலைதளங்களை நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. ஏன் விஜய் வரல அப்படின்னு நாங்க நிறைய பேர் பேசிட்டே இருக்கோம். தொடர்ந்து கரூர் துயர சம்பவத்துல விஜய் வராததற்கு காரணம் என்ன, நிறைய யூடியூப் பேஜஸ்ல இருந்தாலும் சரி, நிறைய பத்திரிகையாளர்களா இருந்தாலும் சரி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த அந்த சின்ன குழந்தை ஒரு ஐந்து வயது ஆறு வயது இருக்கும், அவங்க வெளியிட்ட வீடியோ அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு உண்மை முகத்தை வந்து பிரதிபலிக்குதா, தமிழ்நாடு அரசியல் களத்துல இருக்கக்கூடிய பாதுகாப்பின்மை அப்படிங்கிற அச்சுறுத்தலை திருப்பி வலியுறுத்துதாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கு. அந்த பொண்ணு சொல்லக்கூடிய வீடியோ பெருசா ஒண்ணு என்ன சொல்லிருக்காங்கன்னா, விஜய் ஏன் கரூர் வரல அப்படின்னா, நாங்க ஏன் கரூர் வரணும், ஒருவேளை வந்தா திருப்பி உங்களுடைய கணக்குப்படி இருபத்தி ஏழாயிரம் பேர் அங்க கூடுவாங்க, இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடுனா அதுக்கு ஐநூறு காவலர்களை நீங்க பாதுகாப்புக்கு கொடுப்பீங்க, திருப்பியும் அதே மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும், கரண்ட் எல்லாம் கட் ஆகும், அணில் குஞ்சுகள்லாம் மரத்து மேல ஏறி நிப்பாங்க, அதனால திருப்பியும் பிரச்சனைகள் ஏற்படும், இடையில ஆம்புலன்ஸை விடுவீங்க, பாதிக்கப்பட்டவர்களை காப்பாத்துறதுக்காக கூட்டிட்டு போகக்கூடிய ஆம்புலன்ஸ் பக்கத்துல இருக்க ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் போகாம ஏழு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கரூர் அரசு மருத்துவமனைக்கு தான் கூட்டிட்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. அந்த குழந்தை அந்த அந்த வீடியோ ரொம்ப அளவுல வைரலா இப்ப பார்க்கப்படுது. இன்னும் கூட அட்வான்ஸா போய் பாக்குறப்போ இரவோடு இரவாக அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளவு துரிதமா செயல்படக்கூடிய அரசு நெல் போன்ற பயிர்களை பாதுகாக்கிறதுக்கு துரிதங்கள் காட்ட மாட்டாங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா நிறைய விஷயம் அதை பத்தி ஒரு சர்ச்சைகள் போகுது, அதை பத்தி தனி காணொலியில பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு விஜய் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாம் தான். நிவாரணங்கள், இன்சூரன்ஸ் கொடுக்கங்கிறாரு, மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கங்கிறாரு. எவ்வளவு கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படிங்கிறது அந்த குடும்பத்திற்கு இன்னும் ஆயுளுக்கும் அது நின்று உறுத்தக்கூடிய விஷயமா இருக்குங்கிறது உண்மை. ஏன்னா ஒரு தந்தை சொல்றாரு, இது யாரையுமே நான் பிளேம் பண்ண விரும்பல, முழு குற்றமும் என்னுடைய பேர்ல தான் இருக்கு. நான் ஒருவேளை அன்னைக்கு பணிக்கு போயிருந்தேனாலோ அல்லது என்னுடைய குழந்தைகளை நான் கூட்டிட்டு போகாம இருந்திருந்தாலும் மேபி அவங்க உயிரோட இருந்திருக்கலாம், அதனால எனக்கு ரொம்ப கில்ட்டா இருக்குங்கிறார். இந்த குற்ற உணர்ச்சி ஒவ்வொரு குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சாகுற வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கிறதை நம்மளால மறக்கவோ மறுக்கவோ முடியாது அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்ததா கூட்ட நெரிசல்ல தன்னுடைய கணவரை பறி கொடுத்த ஒரு பெண்மணி கொடுக்கக்கூடிய பேட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதை பார்க்க முடியுது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, கணவன் உயிரிழந்த சில தினங்கள்லயே போய் கேட்கிறப்போ விஜயலன் மேல எங்களுக்கு பெரிய அளவுல கோவம் கிடையாது, வருத்தம் கிடையாது, அவர் மேல துளி அளவு கூட தவறு கிடையாதுன்னு சொன்ன அதே பெண்மணி ஆர்டிஜிஎஸ்ல அவங்களுக்கும் இருபது லட்சம் ரூபாய் கைகள்ல போய் சேர்ந்திருக்கு, அதை வாங்கி இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கரூருக்கு நேர விஜய் வருவார்னு நாங்க எதிர்பார்த்தோம், ஆனா அவர் வரல, அதனால எங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை காரணமாக நாங்க மாமல்லபுரம் போகல, மகாபலிபுரம் போறதுக்கு எங்களுக்கு பெருசா விருப்பம் இல்லை அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. அதை விட ஒரு படி மேல போய் அவர் கொடுத்த இருபது லட்சம் ரூபாய் நாங்க பேங்க்ல கொடுத்து அப்படியே ரிட்டர்ன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணிருக்காங்க. எனக்கு தெரியாமலே என்னுடைய வங்கி கணக்குல விஜய் இருபது லட்சம் ரூபாய் செலுத்திட்டார் அப்படிங்கிற ஒரு பொய்யான தகவலை இதை சொல்ல முடியும். என்ன காரணம்னா, இவங்களோட அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்காம எப்படி இருபது லட்சம் ரூபாய் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்தது?
முதல் கேள்வி. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பெர்மிஷனே இல்லாம என்னுடைய கணவரினுடைய உறவினர்கள் எங்களுக்கு பிடிக்காத குடும்பம் தான் விஜயனுடைய அந்த துக்க அனுசரிப்பு நிகழ்வுல போய் கலந்துக்கிறதுக்காக போயிருந்தாங்க. அதை பத்தின முன்னெச்ச முன்னடிக்கை முன்னறிவிக்கையாக எங்ககிட்ட எதுவுமே சொல்லப்படல அப்படிங்கறதையும் அந்த பெண் ரொம்ப ஆழமா வலியுறுத்தி இருந்தாங்க. ஆனா என்ன விஷயம்னா, அதுல பெரிய சஸ்பீஷியஸ் என்ன வருது அப்படின்னா, அந்த அம்மனி இந்த அம்மா பேசக்கூடிய அந்த தகவல்கள் எல்லாம் எதுல வெளியில வரும்போது சன் நியூஸ்ல மட்டும் தான் போடுறாங்க, மத்த எந்த நியூஸ் அங்க இல்ல. பேட்டி எடுக்கிறது சன் நியூஸ் மட்டும் தான் அப்படிங்கறது நம்மளால ரொம்ப கூர்ந்து கவனிக்க முடியுது. மற்ற நியூஸ் சேனல்ஸ் சேர்ந்து பேசினாங்கன்னா அதுல உண்மைத்தன்மை இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி விஜய்க்கு புறம்பாக யார் பேசினாலும் முதல் நாளாக சன் நியூஸ் முந்தி அடிச்சுட்டு போய் நிக்கிறதுனால இதுலயும் உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா முன்னுக்கு பின் முரணாக அப்படியே அந்த அம்மா மாற்றி பேசக்கூடிய விஷயம், அது அவங்களுடைய ஒப்பீனியன். அந்த இருபது லட்ச ரூபாய் வாங்குறது திருப்பி கொடுக்கறது, மாமல்லபுரம் போறது போகாம இருக்கிறது, நிறைய பேர் அது குறித்த விமர்சனங்களும் நிறைய கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நெட்டிசன்ஸ் எல்லாரும். என்ன காரணம்னா, முன்னாடி அம்மா அப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க, கூட பத்து லட்ச ரூபாய் அவங்களுடைய கைகளுக்கு போய் சேர்ந்திருக்கலாம், இப்படி எல்லாம் நிறைய விமர்சனங்கள் பண்றாங்க. எப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம கூட நிக்கிறோமோ இல்லையோ, ஆனா அவங்களை அந்த அளவுக்கு விமர்சனம் பண்றது ஒரு தவறான விஷயமா இருந்தா கூட இப்படி மாற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? அந்த இடத்துல சன் நியூஸ் மட்டும் போய் நிக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கும்போது ஊடகத்தினுடைய நம்பகத்தன்மை அதிகரிச்சிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எது எப்படியோ விஜயனுடைய அரசியலுக்கு பயணம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது அப்படிங்கறது நம்மளால ஊர்ஜிதமா பண்ண முடியுது. என்ன காரணம், முப்பதாம் நாள் அனுசரிப்பு அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை நாள் தவெகவினர் வெயிட் பண்ணாங்க, அந்த துக்க அனுசரிப்புக்காக. அது முடிஞ்சிருச்சுங்கிறதுனால இனிமேல் அவங்களுடைய அரசியல் களத்துல சூடு பிடிக்கும், அடுத்தடுத்த அரசியல் களங்களை நோக்கி நகர ஆரம்பிப்பாங்க, ஒரு படி மேல போவாங்க அப்படிங்கறதையும் தாவேகாவினரினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.